ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ரொம்பவே ஒரு முக்கியமான அப்டேட் நம்மளுடைய Editor அவர்கள் கொடுத்துருக்காங்க வினோத். அதில் என்னென்னா முக்கியமாக ஒரு சாங், இட்லி கடையில் என்ன சுகம் அப்படிங்கிற மாதிரி அந்த பாடலோட முக்கியமான அர்த்தம் என்னென்னா, அதாவது இவர் கொடுத்தது தான் அந்த சீனில் வர மாதிரி இருக்கும். ஸோ மேபி அந்த சாங்கே கொடுக்கலாம். எனக்கு தெரிஞ்ச அம்மாவோட அந்த பரிகாரம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் விகா வீட்டுக்கு வரும்போது அந்த குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டு ஒரு சின்னதாக அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் சீன் தான். ஏன்னா கொஞ்சம் பயந்துட்டு இருந்தார் இல்லையா விஜய், ஓகே. ஸோ அதனால் அந்த என்ன சொன்னால், உன் மடியில் இருந்தால் அதனுடைய சுகம் என்ன, அதே மாதிரியே உன் தோளில் சாஞ்சா எனக்கு அதை விட பெருசு எதுவும் இல்லை, அது மாதிரி அந்த சாங்கோட மீனிங் இருக்கும். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த மீனிங்க்கு தகுந்த மாதிரி அப்படி ஒரு சீன் இருக்கும். பார்க்க நிச்சயமாக ஒரு சந்தோஷமான சீன் தான். ஸோ இது ஒரு கண்டினியூட்டியாக பொதுவாக வினோத் அவர்கள் வந்து ஒரு போஸ்ட் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த சாங் வந்து அடுத்த நாள் காட்சிகளில் வரும், மோஸ்ட்லி வந்திருக்கு அதுதான். ஸோ சகல பாய்ஸ் கூட அந்த பிரியாவிடையோட குமரன் போகும்போது ஒரு சாங் கொடுத்துருந்தாரு, என்னென்னு புரியலையே அப்படின்ட்டு இருந்தோம். அந்த சீனுக்கு தகுந்த மாதிரி இருந்தது. ஸோ இதனால் காதல் சாங் வந்துச்சுன்னா இது ரிலேட்டடாக வரும், மற்றபடி வேறு சாங் வந்துன்னா வேறு ரிலேட்டடாக வரும், புரிஞ்சுக்கலாம் இனிமேல். ஸோ இன்றைக்கி நம்மளுடைய கார்த்திக் அவர்கள் டெக்னிக்கல் டீமில் இருக்கவர் இந்த போஸ்ட்டு போட்டிருந்தார். இது எங்கே இருக்குதுன்னே தெரியலையே இந்த சுவர் அப்படின்ட்டு இருந்தது. ஏன்னா இந்த சுவரை தான் அடிக்கடி போட்டு நம்மளோட வினோத் அவர்களும் சாங்ஸ்லாம் கொடுப்பாரு. பார்த்த உடனே எனக்கு அந்த மைண்ட் வாய்ஸ், ஒருவேளை குளோபல் வில்லேஜஸோட ஆஃபீஸில் இருக்குமோ ரூம், அதாவது அந்த நுழைவாயில் அது மாதிரி ஒரு டிசைனாக இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். எனிவேஸ், நாளைக்கான சீனும் ஹாப்பி. அதே மாதிரியே ஏதோ சம் வைப்பில் எல்லோரும் இருந்தீங்க. ஸோ நம்ம பிரவீன் சார் போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு சிலர் கொஞ்சம் நார்மலாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே, லைஃபுங்கிறது அவ்வளோதான், ரொம்ப டீப்பாக போகாதீங்க. இது எப்பயும் சொல்கிறது தான், இது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பார்க்குறீங்க. அப்படி எங்களால் இருக்க முடியலன்னு சொல்கிறவங்ககிட்ட எனக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. பட் இருந்தாலும் உங்களுடைய ஆரோக்கியமும் சந்தோஷமும் எனக்கு எப்போதும் ஒரு அக்கறை இருக்குது. ஏன்னா என்ன நீங்கள் சந்தோஷமாக வச்சுருக்கறனால. எனிவேஸ், உங்களுடைய புரிதலுக்கு ஸ்டேடியம்.